Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கலைமகள் நாடகம் மன்றத்தாரின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாடகத்திற்கு மொளசி ராஜமாணிக்கம் அவர்கள் தலைமையில் அம்மன் கேசவனின் கல்யாண ஊர்வலம் என்னும் நாடகத்தை நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் Thiru K S Murthy ex M L A அவர்கள் நாடகத்தை துவக்கி வைத்தார்கள். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். அதில் நாமக்கல் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களும், திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் வட்டூர் ஜி தங்கவேல், கபிலமலை ஒன்றிய செயலாளர் சண்முகம், பள்ளிப்பாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இளங்கோ, கொங்கு நாடு கட்சியின் ஒன்றிய செயலாளர் செல்வம், சிக்கநாயக்கம்பாளையம் கோபால் அவர்களும், மொளசி ஊராட்சி மன்றம் முன்னாள் தலைவர் மீனாட்சி ராஜமாணிக்கம், இறையமங்கலம் ஆர் சுரேஷ்குமார், முன்னாள் தலைவர் பெரியசாமி, மாயா என்கின்ற தனசேகர், இறையமங்கலம் முன்னாள் தலைவர் பரமேஸ்வரன், பி சந்திரசேகர், பாலக்காடு பழனிச்சாமி, பழனிவேல் ராஜா, ஆ சதாசிவம், டி ஆனந்த பிரகாஷ், தா சிவனேசன், சே செல்வம். இந்த நாடகத்திற்கு மேலும் ஒன்ற ஒன்றிய முன்னாள் துணை சேர்மன் ராஜபாண்டி என்கின்ற ராஜவேல், ஒன்றிய துணை செயலாளர் தனபால், சின்னத்தம்பி, பாளையம் ஏஜி ரவி, சோழசிராமணி, முன்னாள் தலைவர் தளபதி என்கிற சுப்பிரமணி, மொளசி தர்மகர்த்தாக்கள் M K Panneerselvam, M R Pichampathu, Patlur Nallasivam, மேலும் தேவன்பாளையம் ராமலிங்கம், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கே ஏ இளையப்பன், இதயமங்கலம் தம்பி என்கின்ற சண்முகம், சம்பத், மொளசி ஏ மணி, கல் பச்சப்பாளி துரைசாமி, மொளசி கலைமகள் நாடக மன்ற உறுப்பினர்கள், நண்பர்கள், கழக நிர்வாகிகள், மொளசி ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மொளசி ஊராட்சி துணைத் தலைவர் அவர்கள்.
மொளசி அருள்மிகு முத்துமாரியம்மன் மற்றும் பகவதியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கலைமகள் மன்றத்தாரின் ஐம்பத்தி ஐந்தாவது கலைக்காணிக்கையாக கல்யாண ஊர்வலம் என்னும் வாழ்வியல் நாடகத்திற்கு தலைமை ஏற்றுள்ள இ ராஜமாணிக்கம் தமிழ் நாமக்கல் மேற்கு மாவட்ட விவசாய தொழிலாளி தலைவர் அவர்களையும், மொளசி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மீனாட்சி ராஜமாணிக்கம் அவர்களையும், எங்களது நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கே எஸ் மூர்த்தி அவர்களையும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களையும், எங்களது ஒன்றிய செயலாளர் அண்ணன் வட்டூர் தங்கவேல் அவர்களையும், கொங்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ராயல் செந்தில் அவர்களையும், கொங்கு ஒன்றிய செயலாளர் பட்லூர் செல்வம் அவர்களையும், கபிலர்மலை ஒன்றிய செயலாளர் அண்ணன் சண்முகம் அவர்களையும், எங்களது திருச்செங்கோடு ஒன்றிய துணை சேர்மன் அண்ணன் ராஜபாண்டி ராஜவேல் அவர்களையும் மற்றும் பள்ளிபாளையம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் இளங்கோ அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும், தர்மகர்த்தா அவர்களுக்கும், தோழமை கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் எங்களது நாடகத்திற்கு வருகை தந்ததற்கு வருக வருக என்று வரவேற்று ராஜமாணிக்கம் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
ஆ நம்ம அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற நமது கவலமலை ஒன்றிய செயலாளர் சண்முகம் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பள்ளிப்பாளையம் கொக்கரம்பட்டி நண்பர் இளங்கோ அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது. நமது சின்னத்தம்பிப்பாளையம் ரவி அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. நமது ஒன்றிய அவைத்தலைவர் பி சி அலெக்சாண்டர் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. நமது பட்லூர் நல்லசம் அண்ணா அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. நமது ஒன்றிய துணை சேர்மன் ராஜபாண்டி ராஜவேல் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது முன்னாள் எரியமங்கலம் முன்னாள் தலைவர் கே பி பெரியசாமி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது கொங்கு பேரவை அன்னார் அவர்களுக்கு ஆ மயில் மயில் ஈஸ்வரன் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. நமது பற்றூர் இளைஞரணி தங்கத்துரை அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிக்கப்படுகிறது. நமது அணிமூர் முன்னாள் தலைவர் தாமரை செல்வா அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது எரியமங்கலம் தம்பி என்கின்ற சண்முகம் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது எரியமங்கலம் சம்பத் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது வெள்ளியம்பாளையம் எரியமங்கலம் எஸ் எரியமங்கலம் துணைத் தலைவர் மாய என்கின்ற தனசேகர் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக மாலை சால்வை அணிவிக்கப்படுகிறது. குட்டிமைக்குப்பட்டி நடராஜ் அவர்களுக்கு நமது கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் இளையப்பண்ணன் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. கொங்கு பேரவை ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் செல்வம் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சோழசேவனுடைய முன்னாள் தலைவர் தளபதி என்கின்ற சுப்பிரமணியம் அவர்களுக்கு மொளசி கலைமகள் மன்றத்தின் சார்பாக ரெண்டு ஒரு கருத்தை பேசுமாறு அழைக்கிறேன்.
பகவதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு கலைமகள் நாடக மன்றத்தார் நடத்தும் ஐம்பத்தி ஐந்தாவது படைப்பாக இந்த நாடகத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மாவட்ட விவசாய தொழிலாளர்களின் மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம் அவர்களே, வரவேற்பிற்கும் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நாமக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மாவட்ட கழக செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் கே எஸ் மூர்த்தி அண்ணர் அவர்களே, நாமக்கல் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வி எஸ் அண்ணன் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு நாடு மக்கள் கட்சி ஒன்றிய கழக செயலாளர்களே, அனைத்து நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தந்தை பெரியார், பேரு தலைவர் கலைஞர், முத்து பேரறிஞர் அண்ணா முதல் தலைவர் கலைஞர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றி காட்டும் காலம் முதல் இந்த நாடகத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகம் வ- வளர்க்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறும் இந்த மொளசி கலைக்குளம் மன்ற நாடகம் இன்னும் பல நூறு ஆண்டுகள் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது அழைப்பேற்று வருகை தந்திருக்கின்ற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராயல் செந்தில் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று சால்வை அணிவிக்கப்படுகிறது. நமது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்கும் உரிய நமது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் சென்னையில் இருப்பதால் அவருடைய சார்பாகவும் அவருடைய க நமது கட்சியின் சார்பாகவும் வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நமது பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அன்னார் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அருள்மிகு முத்துமாரியம்மன் பகவதி அம்மனுடைய திருவிழாவை முன்னிட்டு கலைமகள் நாடக மன்றத்தார் தயாரித்து வழங்குகின்ற ஐம்பத்தி ஐந்தாவது கலை விருந்தாக கல்யாண ஊர்வலம் என்ற இந்த சிறப்பான காவியத்தை காண வந்திருக்கின்ற நாடகக்கலா ரசிக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பேற்று நடத்தியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே எஸ் மூர்த்தி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் வட்டூர் தங்கவேல் அவர்களே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களே, ஒன்றிய செயலாளர் செல்வம் அவர்களே, கபிலர்மலை ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களே, பள்ளிப்பாளையம் ஒன்றிய செயலாளர் இளங்கோ உள்ளிட்ட இங்கே வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இந்த நாடகத்தை பொறுத்தவரை நம்முடைய இளைஞர்கள் தொடர்ந்து இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகள் சிறப்பாக இந்த பகவதி அம்மனுக்கும் முத்துமாரி அம்மனுக்கும் ஒரு நேர்த்தி கடனாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அதே வேளையிலே அந்த நாடகத்திலே எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது என்பதையும் இங்கு இருக்கின்ற கிராம மக்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் புரியும். பொருளாதார சிக்கல், அதே வேளையிலே ஒரு நல்ல திறமையான கதைகளை எடுத்து அதை நன்றாக உங்கள் முன்பாக நடித்து காட்டுகின்ற சிக்கல், எத்தனை செலவு செய்து செய்தாலும் ஒரே வார்த்தையில் என்ன செய்து விட்டார்கள் என்று ஏளனமாக பேசுபவர்களுடைய மத்தியிலே சிறப்பாக நடித்து காட்ட வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு இன்றைக்கு இங்கு இருக்கின்ற நம்முடைய மொளசி இளைஞர்கள் அத்தனை பேரும் இந்த கல்யாண ஊர்வலம் என்ற ஒரு சிறப்பான காவியத்தை இங்கே மிகச்சிறப்பாக அரங்கேற்ற உள்ளார்கள். ஒரு நாடகத்தினுடைய அருமைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இங்கு இருக்கின்ற மோகன் சிங் கம்பெனியாக இருக்கட்டும், இங்கு இருக்கின்ற இசையமைப்பாளராக இருக்கட்டும், இதில் நடித்து கொண்டிருக்கின்ற சகோதரிகளாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நானும் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த நாடகத்திலே நடித்தவன். அதை பற்றியான அந்த வழி எனக்கு என்னவென்று எனக்கு தெரியும். அப்படி ஈஸியாக ஒரு கதையை எடுத்து நடித்துவிட முடியாது. பதினைந்து இருபது நாட்கள் எந்த விதமான வேலையும் பார்க்காமல் தொடர்ந்து இரவு நேரங்களிலே ஒத்திகை பார்க்கும் பொழுது குடும்பத்திலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் சமாளித்துக் கொண்டுதான் இன்றைக்கு இளைஞர்கள் ஒரு இரவு இந்த அம்மனுக்காக நம்முடைய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் அந்த எண்ணம் உங்களுக்கு தொடர்ந்து இந்த இன்றைக்கெல்லாம் இந்த நாடக கலை என்பது அழிந்து கொண்டு இருக்கின்றது. அதையெல்லாம் இன்றைக்கு இந்த இளைஞர்கள் தூக்கி பிடித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கடைசி வரை இருந்து கண்டுகளித்து இதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்ளும் பொழுது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே நன்றி அறிவிப்புக்கு கடந்த மாதம் வரும் பொழுது இந்த சாலையின் ஓரத்திலே இந்த முகப்பிலே ஒரு உயர்மின் கோபுர விளக்கு வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த பகுதியில் இருக்கின்ற பெரியவர்கள் வைத்தார்கள். வருகின்ற ஏப்ரல் மாதத்திலே உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான பூமி பூஜையை போட்டு இந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய உயர்மின் கோபுர விளக்கை அமைத்து கொடுப்பேன் என்று இந்த அம்மனுடைய அருளால் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன் என்ற அந்த உறுதியையும் கூறி, இன்றைக்கு என்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய இந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் உங்களுக்காக இந்த சட்டமன்ற தொகுதிகளிலே ஒரு வார்டு கவுன்சிலரை போல சிறப்பாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு இந்த இளைஞர் நாடக மன்றம், இந்த கலைமகள் நாடக மன்றம் இன்னும் நூறாண்டு காலம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுரேஷ் அவர்களுக்கு கலைமகள் மன்றத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறார்கள்.
மொளசி அருள்மிகு முத்துமாரியம்மன் மற்றும் பகவதியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கலைமகள் நாடகமன்றத்தாரின் ஐம்பத்தி ஐந்தாவது கலைப்படைப்பாக கல்யாண ஊர்வலம் என்கிற நாடக நாடகத்தை உங்கள் முன்னே படைக்க இருக்கிற நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிலாளர் அணி தலைவர் அன்புக்குரிய நண்பர் ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அருமை மாப்பிள்ளை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கொங்குநாடு மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வட்டூர் தங்கவேல் அவர்களே, பள்ளிப்பாளையம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் இளங்கோ அவர்களே, கபிலர்மலை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் கே கே சண்முகம் அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் மீனாட்சி ராஜமாணிக்கம் அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் அமைப்பு அமைப்பாளர் தம்பி ராஜமாண்டி ராஜவேல் அவர்களே, தம்பி சுரேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அடிமூர் தலைவர் முன்னாள் தலைவர் தாமரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டதை போல நாடகக்கலை என்பது மிகவும் கஷ்டமான கலை. அதை ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக நடத்தது என்பது மிக கஷ்டமான கலை.
பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் எண்ணற்ற கருத்துக்களை நாடகக்கலையின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த காலத்தில் எடுத்துக்கிட்டார்கள். இன்னைக்கு மீடியா வந்துருச்சு, இன்னைக்கு ஃபேஸ்புக் வந்துருச்சு, இன்னைக்கு ட்விட்டர் வந்துருச்சு. இதெல்லாம் இல்லாத காலத்தில் தலைவர் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் நாடகக்கலையை வாயிலாக நாட்டுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். அந்த கருத்துக்கள் நான் நாட்டிலே இன்று வரை மக்கள் மனதிலே பதிந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் இன்று வரை இந்த சமூகத்திலே உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கலை, இந்த நாடகக்கலை முக்கியமான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதே போன்று நாடகக்கலையில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல நடிப்பது என்பது கஷ்டம், வசனம் அமைப்பது கஷ்டம், சீன் ஓட்டுவது கஷ்டம், இத்தனையும் கஷ்டம். ஆனால் ஒரு செய்தி முடியாத நாள்லாம் அந்த கலை அழி அப்படியே குறைந்துக்கிட்டே வந்துருச்சு. இருந்தாலும் அண்ணன் இளையப்பகவர்களும் அவருக்கு பின்னாலே ராஜமாணிக்கமும் தொடர்ந்து இந்த நாடக விழா விழாவை விடக்கூடாது, தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தை என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐம்பத்தைந்து அல்ல ஐம்பத்தைந்து அல்ல நூறு படைப்புகள் படைக்க வேண்டும். இந்த ஊர் மக்கள் கண்டுகளிக்க வேண்டும். நாடகத்திலே ஒரு ஒரு சில கருத்துக்கள் பிடிக்காத கூட இருக்கலாம். நல்ல கருத்துக்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு பிடிக்காத கருத்துக்களை இந்த இடத்திலேயே விட்டுவிட்டு நாடகத்தை நடத்த நடத்தி கொண்டிருப்பவர்கள், நடிப்பவர்களை நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறவர்கள் பாராட்ட வேண்டும். இறுதி வரை இருந்து கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு, நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது பாலக்காடு பழனிசாமி அவர்களுக்கு கலைமகள் மாவட்ட செயலர் அவர்கள் சால்வை அணிப்பார்கள். அண்ணா நகர் கிளை செயலாளர் அருமை நண்பர் பழனிவேல் ராஜா அவர்களுக்கு இந்த நாடகத்தை தலைமையேற்று துவக்கி வைக்குமாறு கலைமகள் மன்றத்தின் சார்பாக இயக்குனர் கேசவன் அவர்களுக்கு நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து இந்த நாடகத்தை துவக்கி வைப்பார்கள்.
ஓகேவா?